இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் லைட்டான சிக்கல்கள், ச லைட்டான பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த குரு பயிற்சி அப்படியே லைட்டாக ஆரம்பித்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நடந்த மாதிரியும் இருக்குது, நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது, கெடுதல் நடக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாள் குழப்பம் இல்லாமல் இருக்குது, ஒரு நாள் குழப்பமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்சிலேஷனில் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே, ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் கொடி கட்டி பறக்கக்கூடிய ராகசிய ராசிகள், பணமழையில் நினைவு போகிற ராசிகள், மிகப்பெரிய திருமண வாழ்க்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர், குழந்தை செல்வத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர், ப்ரொமோஷனை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டு பயணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற, ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய நாற்பது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் பலன்கள் சரியான பரிகாரத்தையும் சரியான கோச்சார ரீதியான வாழ்க்கை ரீதியான உங்களுடைய உங்களுடைய சுய ஜாதகத்துடைய தசாபுத்திகள் சரியாக இருந்தால் இந்த ராசிக்காரர்கள் கொடிகட்டி பறக்க போகின்ற நண்பர்களை, எலெக்ஷன் ரிசல்ட் ஆளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு உங்களுக்கு சுய ஜாதகம் சாதகமாக இருந்தால் நான் சொல்லிக்கொண்ட ராசி ராசிக்காரர்கள் பட்டத்திலும் பதவியிலும் உட்கார போகின்றார்கள் நண்பர்களே. அப்படி பார்க்கும்போது முதல் ராசியாக மேச ராசியில் வரக்கூடிய நண்பர்கள் ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய உயரத்தை எட்டுவார்கள், மிகப்பெரிய செல்வ செல்வாக்கை பெறுவார்கள் நண்பர்களே. அதே மாதிரி கடகராசி நண்பர்கள் மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய உயரத்தையும் மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கும் உணர்வையும் அடைவார்கள் நண்பர்களே. அதே போன்று கன்னி ராசி குருவோட நேரடி பார்வை பெறப்போகின்றார்கள். ஆகவே கன்னி ராசி திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு, செல்வம் செல்வாக்கு, வெளிநாட்டு யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நூறு பர்சன்ட் வரலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக பிரமாண்டமான வெற்றியை ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் அடைய போகின்றார்கள் நண்பர்களே. அதே போன்று விருச்சிக ராசி, அந்த அதாவது வந்து இந்த சோசியல் மீடியாவில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் உண்மையோ பொய்யோ தெரியவில்லை. ஏனென்றால் பாரத பிரதமர் அவர்களும் விருச்சிக ராசி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் விருச்சிக ராசி அப்படின்னு தான் உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது விருச்சிக ராசி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றது, மிக மிகப்பெரிய பலன்களை பெறப்போகின்றது. ஆகவே ஜூன் மூணாம் தேதிக்கு அப்புறம் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் ரெண்டு பேருமே விருச்சிக ராசியாக இருக்கின்றார்கள். ஆகவே சூழ்நிலைகள் யாருக்கு சாதகமாக வரப்போகின்றது? குரு பகவான் என்னவன் மன்னவன் பொன்னவன் என்று அதிர்ச்சி அடிக்கப் போகின்றார். இதை தாண்டி சனியும் கணக்கில் கணக்கில் எடுத்து வைத்து பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வருகின்றது. அதை பற்றி ஒரு தனி பதிவாக போடுவோம் நண்பர்களே. அதே போன்று மகர ராசிக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைய போகின்றது நண்பர்களே. ஆகவே மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாரும் ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு கொஞ்சம் அஸ்தமாங்க அஸ்தங்கமாயிருக்கு நண்பர்களே. சூரியனோட பதினோரு டிகிரிக்குள் உள்ள வந்துட்டா குரு பெயர்ச்சியாகியும் ஒரு மாத காலமாக அஸ்தமக அஸ்தம காலத்தில் வந்து வந்துவிட்டது. அந்த அஸ்தங்கம் எப்பொழுது நிவர்த்தியாகின்றது அப்படிங்கிற ஜூன் மாதம் மூணாம் தேதி நண்பர்களே. ஆகவே ஜூலை மாதம் ஜூன் மாதம் நாலாவது தேதியிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் அனைத்து விஷயங்களும் ஆர்ப்பரிக்கும் உணர்வில் கொடிகட்டி பறக்கும் வகையில் செல்வமலையில் பொழியும் அளவுக்கு அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. மற்ற ராசிக்காரர்களாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், பரிகாரங்களிலே சரியாக தலையாய பரிகாரம் நான் ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு இங்கே இருக்கிற கோயில்கள் தமிழ்நாட்டிலேயோ இல்லை மற்ற மற்ற இடங்களையோ நீங்கள் ஹோமங்கள் பண்ணுவதுங்கிறது ஒரு முனிசிபல் கோர்ட்டில் அங்கங்கே இருக்கிற கோயில் சிவில் கோர்ட்டில் கொண்டு போய் உங்களோட பிராதை கொடுத்ததை சரி பண்ணுறது. ஆனால் ஜோதிலிங்க பரிகாரங்கிறது உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்லையும் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஜனாதிபதிட்ட மனு கொடுத்து அதன் மூலியமா உடனடியாக ஜனாதிபதி மனு கொடுக்கணும், உடனடியாக தீர்வு எடுத்துருமில்ல. சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா அது எவ்வளோ பெரியதாக இருக்கும். அது போன்று பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் விரிவாக பேசியிருக்கிற நண்பர்கள் நம்முடைய குரு பயிற்சி பலன்களை நேயர்கள் கேட்டுக்கொண்டதற்கு நம்முடைய AMIRTHAHARA சேனலில் பயணிக்கும் நண்பர்கள் கேட்டுக்கொண்டது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துக்கும் விரிவாக மறுபடியும் ஒரு பரிகார பலன்களை போடுகின்ற நண்பர்களே. அந்த வகையில் நான் சொல்லியிருக்கும் இந்த ராசிக்காரர்களை தவிர மற்ற அனைத்து ராசிக்காரர்களும் ஒரு வாட்டி இந்த ஜோதிர்லிங்க பரிகாரத்தை அவரவர்களுக்கு உரிய ஜோதிர்லிங்கத்தை வாழ்வில் ஒரு தடவையேனும் செல்ல வேண்டும். சென்றால் தலைக்கு வந்தது தலப்பாகையாப்படும். குரு பயிற்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு பெரிய அளவு பாதிக்காது. இந்த ஒரு வருட காலத்துல ஒரு மாசம் பயிற்சி, இன்னும் பதினோரு மாத கால இன்னொரு பதினோரு மாத காலங்கள் குருவினால் எதுவும் கெடுபலன்கள் என்று சொல்லியிருந்தாலும் ஜோதிடர்கள் அது அனைத்து நிவர்த்தியாகும். ஆகவே பரிகாரங்களுக்கெல்லாம் தலையாய பரிகாரம் தலையாய பரிகாரம் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன் என்று ஜோதிர்லிங்க பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். ஜூன் மூன்றுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாம் கொடி கட்டி பறக்கப் போகின்றீர்கள். வாழ்க்கையில் சுப்ரீம் பவர் அடையப் போகின்றீர்கள். வாழ்க்கையில் உச்சத்தை அடையப் போகின்றீர்கள். வாழ்வில் பிரம்மாண்டமான வசந்தத்தை எதிர்பார்க்க எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் வசந்தம் வீசப் போகின்றது. குழந்தை பேர் நடக்கப் போகின்றது. புது வீடு வாங்கப் போகின்றீர்கள். மனை மாச்சரியமான நடக்கப் போகின்றது. நான் சொன்ன அந்த ஐந்து ரசிகர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழிய நலம். இது அனைத்தும் நடந்ததுக்கு அப்புறம் கமெண்ட்ல போடுங்க நண்பர்களே. நம்முடைய தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. மகிழ்ச்சி.